அன்பர்களுக்கு வணக்கம். பதவி உயர்வு அளிக்கும் பாதாள செம்பு முருகன் கோயிலை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கோயில் எங்கே இருக்குன்னா, திண்டுக்கல்லிலிருந்து பழனி செல்லும் வழியில் ரெட்டியார் சத்திரன்ற ஊரில் இருக்குது. அங்கேருந்து ஸ்ரீராமபுரம் செல்லும் சாலையில் 3 கிலோமீட்டர் போனோன்னா ராமலிங்கப்பட்டி போகர் நகரில் இருக்குது பாதாள செம்பு முருகன் கோயில். இயற்கை எழில் கொஞ்சம் சூழலில் கோவில் உள்ளது. கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. கோயில் திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்குது. கோயிலில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஷெட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவிலின் கருவறை பூமி அடியில் 16 அடி ஆழத்தில் இருக்கிறது. அதில் 17 அடிக்கு 21 அடி என்ற அளவில் முருகன் சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் முருகனை நம்ம வேண்டிக்கிட்டோன்னா பதவி உயர்வு நமக்கு கிடைக்கும். பாதாளத்தில் 8க்கு 8 அடி என்ற அளவில் கருவறையில் முருகன் வீற்றிருக்கிறார். பாதாளத்தில், அதாவது பூமியின் அடியில் செம்பு உலோகத்திலான முருகன் வீற்றிருப்பதால் பாதாள செம்பு முருகன் என்று பெயர் வந்தது. தரைத்தளத்தில் ஒன்றும் பாதாளத்துக்குள் ஒன்றும் என 2 கருவறைகள் இக்கோவிலில் உள்ளது. முருகன் சன்னதிக்கு செல்றதுக்கு முன்னாடி பாதாளத்தில் ஜலகண்டேஸ்வரர் இருக்கார். அவரை பார்த்துட்டு அப்புறம்தான் நம்ம முருகன் சந்நிதிக்கு போக முடியும். இந்த ஜலகண்டேஸ்வரர் சந்நிதி ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பாதாளத்தில் ஜலகண்டேஸ்வரருக்கு தண்ணி நீர் பரப்பி அதில் சிவபெருமானும் நந்தி சிலையும் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இந்த கோவிலில் உள்ள முருகன் சந்நிதிக்கு போகும்போது யாரும் பேசக்கூடாது, மௌனமாக தான் இருக்கணும். மௌனமாக இருந்து முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டால் தான் அது நமக்கு நிச்சயம் நடக்கும்னு சொல்கிறாங்க. தட்டில் ஒரு ரூபா கூட போட வேண்டாம்னு சொல்கிறாங்க. தட்டில் பைசாவும் போடக்கூடாது, யாரும் சந்நிதியில் பேசவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க. பாதாளத்தில் உள்ள கருவறைக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடுவதற்கு பக்தர்கள் 18 படிகள் ஏறி இறங்க வேண்டும். பழனி முருகன் கோவிலில் நவபாஷாண சிலையை உருவாக்கிய போகர் சித்தரின் மறு அவதாரமான திருக்கோவிலூர் சித்தர் கருதப்படுகிறார். போகர் சித்தரையும் அவருடைய சீடர் புலிப்பாணியையும் மானசீக குருவாக போற்றி பூஜித்து வந்தார் திருக்கோவிலூர் சித்தர். இவர் சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு பழனியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமலிங்கப்பட்டியில் வசித்து வந்தார். இவர் 1.5 அடி உயரத்தில் முருகன் சிலையை உலோகத்தால் வடிவமைத்து பாதாள அறையில் பிரதிஷ்டை செய்து பூஜித்து வந்தார். நாளடைவில் வழிபாடின்றி போன இந்த ஆலயத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதியின் வம்சாவழியை சேர்ந்த கந்தமாறன் என்ற மிராசுதாரர் மீண்டும் பூஜைகள் நடைபெற செய்தார். பாதாள கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். வலது கையில் அபயமுத்திரையும் இடது கையில் வேல் ஏந்தியும் காட்சி தருகிறார் முருகப்பெருமான். இந்த சிலைக்கு முன்பு திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட முருகன் சிலை உள்ளது. கோவிலின் முன்புறம் கிழக்கு நோக்கியபடி காவல் தெய்வமான சங்கிலி கருப்பசுவாமி கம்பீரமாக வீற்றிருக்கிறார். 15 அடி உயரம் கொண்ட இந்த சிலை ஒரே கல்லில் செய்யப்பட்டது. இதேபோல் முன்மண்டபத்தில் செல்வ விநாயகர், அர்த்த மண்டபத்தில் பரிவார தெய்வங்களான காலபைரவர் வீற்றிருக்கிறார். கோபுரத்துக்குள்ளே 36 அடி உயரத்தில் சிவன் சிலை அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் திருநீறு, அதாவது விபூதி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நறுமணம் கமழும் இந்த விபூதி பல்வேறு நோய்களை குணமாக்கும் மகத்துவம் வாய்ந்தது. 18 வகையான மூலிகைகளை கொண்டு இந்த விபூதி தயாரிக்கப்படுகிறது. இந்த கோயிலில் கருங்காலி மாலைகள் ரொம்பவும் விசேஷம். இந்த கோயிலில் கருங்காலி மாலையை முன்பதிவு செஞ்சு வாங்கிக்கிட்டு போகிறாங்க. கருங்காலி மாலைகள் முருகனின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதேபோல் கருங்காலி வேல், சந்தனவேல் ஆகியவற்றை முருகனுக்கு சாத்தி பக்தர்கள் வழிபடுகின்றனர். கருங்காலி மாலைகளை அணிவதன் மூலம் திருமண தடை நீங்கும், பஞ்சபூதங்களின் துணை கிடைக்கும், எதிர்மறை சக்திகள் விலகும், குழந்தை பேறு கிட்டும், செல்வம் பெருகும், ராகு கேது மற்றும் செவ்வாய் தோஷங்கள் நீங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வீடு நிலம் சொத்துக்கள் சேரும், ஞானம் அதிகரிக்கும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இது மட்டுமின்றி உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படும், மன இறுக்கம் விலகி உள்ளுணர்வு மேம்பாடு அடையும், இரத்த அழுத்தம் சீராகும். இதேபோல பூஜை செய்யப்பட்ட நெல்லிக்காய் பக்தர்களுக்கு வழங்கப்படுவது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவில் வர அந்த அறிவிப்பு பலகையை பாருங்க. பக்தர்களுக்கு வேண்டுகோள்: பக்தர்கள் தட்டில் பணம் காசு போட வேண்டாம். மௌனத்தை கடைபிடித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் தரிசனத்தை நிறைவு செய்து இறை அருளோடு இல்லம் செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் சொல்கிறாங்க. தரிசனத்தின் போது வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசினாலும் வேண்டுதல் பலிக்காதுன்னு சொல்கிறாங்க. நாம் படி இறங்கி சுவாமி சந்நிதிக்கு போய் தெரியாமல் நமக்கு மறந்து போய் நம்ம பைசா எடுத்து தட்டில் போட போனாலும் அந்த பூசாரிங்க பைசாவை தட்டில் போடாதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. காசு பணம் தட்டில் போட வேண்டான்னு தலையாட்டுறாங்க, வாயை திறந்து பேசுறதில்ல. கோயிலோட நுழைவாயிலில் இருக்க அறிவிப்பு பலகையில் கருங்காலி மாலை எவ்வளோ விலைன்னு எழுதியிருக்காங்க. தட்டில் பணம் போட வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜிபே நம்பர் வச்சுருக்காங்க, அதில் பணத்தை செலுத்த சொல்கிறாங்க. நாம் கோயிலில் பைசா போடணுன்றது கட்டாயம் இல்லை. கோயில் இப்போ தான் விரிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு பிரபலங்கள் நிறைய பேர் போயிட்டு வர்றதுனால கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த சுவாமி மிகவும் சக்தி வாய்ந்தவர். நமக்கு பதவி உயர்வு அளிக்கும் பாதாள செம்பு முருகன் இவர். இவர்கிட்ட வந்து நம்ம வாயை திறந்து பேசாமல் மனசார இவர்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்ம வேண்டுதல்களை இவர் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். இந்த கோயிலில் இருக்க ஜலகண்டேஸ்வரரும் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கார். அதே போல் கருப்பு சுவாமியும் பார்க்குறதுக்கு கம்பீரமாக இருக்கார். நம்ம எல்லாமே வேக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த கோயிலில் பார்க்குறதுக்கு. கோயில் திருப்பணி நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இந்த வாட்டி போயிட்டு வந்ததை விட அடுத்த வாட்டி திரும்ப போகும்போது இன்னும் ஃபெசிலிட்டிஸ் ஜாஸ்தியாக இருக்கும். கருவறையில் இருக்கிற செம்பு முருகனை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கார். நம்ம வேண்டுதல் என்னவோ அதை நம்ம சுவாமிக்கிட்ட வேண்டிட்டு வந்தோம்னா நிச்சயம் நமக்கு அதை நடத்தி கொடுப்பாரு செம்பு முருகன். செம்பு முருகனை பல பிரபலங்கள் வந்து வேண்டிக்கிட்டு போகிறாங்க. பிரபலங்கள் வந்து போனதுனாலேயே இந்த கோயில் இன்னும் ஃபேமஸ் ஆகிட்டு பல பேர் பல இடத்துலேருந்து வந்து சுவாமியை தரிசிச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் போயிருந்தப்போ கூட கூட்டம் அதிகமாக இருந்தது. விசேஷ நாட்களில் போனோன்னா கோயிலுக்குள்ளே கால் எடுத்தே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போயிருந்தப்ப கூட்டம் கொஞ்சம் பரவாயில்ல, மிதமாக தான் இருந்துச்சு. நம்ம மனசார முருகன்கிட்ட என்ன வேண்டிக்கிறோமோ அதை நமக்கு நிச்சயம் நம்ம கூட இருந்தே முருகன் முடிச்சு கொடுப்பாரு. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலையும் இருந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு பாதாள செம்பு முருகன் நமக்கு துணை புரிவார். திண்டுக்கல் ஒட்டன்சத்திரத்துலேருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் கோயில் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க, அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்கக்கிட்ட நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.